வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரர் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விஜயம். முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டினூடாக போதைப்பொருள் சுற்றி வளைப்பில் 868 பேர் கைது. பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பமாகும் திகதியும் ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை தொடர்பான அறிவிப்பும் வெளியானது.
இனி விரிவான செய்திகள்.
கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் புத்தளம் மாவட்டத்திற்கு சிறப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். சீரற்ற காலநிலையால் கடற்தொழில் துறையில் ஏற்பட்ட பாதிப்புகளை நேரில் ஆய்வு செய்வதற்காகவே இந்த கள விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது அமைச்சர் முதலில் கல்பிட்டி துறைமுகத்தை சென்றடைந்து துறைமுகத்தில் உள்ள சேத நிலைகள், மீன்பிடி படகுகளின் பாதுகாப்பு, துறைமுக வசதிகள் மற்றும் பேரிடர் காலத்தில் மீனவர்கள் சந்தித்த சவால்கள் மற்றும் அவசர தேவைகள் குறித்து அவர்களிடம் நேரடியாக கேட்டறிந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து புத்தளம் நகர்ப்புறம் மற்றும் சுற்றியுள்ள கடற்கரை பகுதிகளுக்கு அமைச்சர் விஜயம் மேற்கொண்டிருந்தார். அப்போது மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலைகளை ஆய்வு செய்தார். கடல் காற்று வலுப்பெற்றதன் காரணமாக சில இடங்களில் படகுகள் சேதமடைந்தன. வலைகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் பயன்பாடற்ற நிலையில் காணப்படுவதையும் அது குறித்த பிரச்சினைகள் தொடர்பாகவும் மக்களிடம் அமைச்சர் விளக்கம் கேட்டுக்கொண்டார். இந்த கள விஜயத்தில் அமைச்சருடன் புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் MJM Faisal, Puttalam மாநகர மேயர் பொறியியலாளர் ரின்ஷாட் அகமது உள்ளிட்ட பல அரசியல் பிரதிநிதிகளும் கடற்தொழில் அதிகாரிகளும் இணைந்து கொண்டனர். இந்த விஜயத்தின் போது அமைச்சர் உடனடி நிவாரண நடவடிக்கைகள் தாமதமின்றி முன்னெடுக்கப்படும் என்றும் பாதிக்கப்பட்ட படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களின் சீரமைப்புக்கான உதவிகள் விரைவில் வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நாடளாவிய ரீதியில் நேற்று திங்கட்கிழமை 8ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட முழு நாடுமே ஒன்றாக என்ற தேசிய செயற்பாட்டின் கீழ் போதைப்பொருள் சுற்றி வளைப்பின் போது 868 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த போதைப்பொருள் சுற்றி வளைப்பின் போது 869 சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்போது 1 கிலோ 229 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், 433 கிராம் ஐஸ் போதைப் பொருளும், 193 கிராம் கொக்கைன் போதைப் பொருளும், 642 கிராம் கஞ்சா போதைப் பொருளும், 2,75,705 கஞ்சா செடிகளும், 1 கிலோ 84 கிராம் ஹசீன் போதைப் பொருளும், 8070 போதை மாத்திரைகளும், 59 மதன மோதக மாத்திரைகளும், 1 கிலோ 7 கிராம் மாவா போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் 6 பேர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக மூடப்பட்ட மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென் ஆகிய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளை எதிர்வரும் 16ஆம் தேதி மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதற்கமைய 9,929 பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் தேதி மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இதற்கமைய 2025ஆம் ஆண்டின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் 2025 12ஆம் மாதம் 16ஆம் தேதி முதல் 2025 12ஆம் மாதம் 22ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், கிறிஸ்துமஸ் விடுமுறைகளுக்கு பிறகு டிசம்பர் மாதம் 29ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி வரை மீண்டும் பாடசாலைகள் தொடங்கும் என்றும், முஸ்லிம் பாடசாலைகள் 2026 ஜனவரி 2ஆம் திகதி வரை இயங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அனைத்து பாடசாலைகளிலும் மூன்றாம் தவணைக்கான பரீட்சைகள் நடத்தப்படாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2026ஆம் ஆண்டுக்கான புதிய தவணை ஜனவரி 5ஆம் திகதி ஆரம்பிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளதையொட்டி அனைத்து கட்சிகளும் தேர்தல் பிரச்சாரங்களில் தீவிரம் காட்டி வருகின்றன. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயும் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். திருச்சி, நாகப்பட்டினம், திருவாரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்தடுத்த வாரங்களில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் மக்களை சந்தித்த போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்ததை அடுத்து பிரச்சாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தார். தற்போது மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கும் விஜய் அதன்படி இன்று 9ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை புதுச்சேரி பொதுமக்களை சந்திக்க காலை 10 மணிக்கு நீலாங்கரையில் இருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக நீலாங்கரை, ஈச்சம்பாக்கம், பனையூர், கானத்தூர், கோவளம், மாமல்லபுரம், கல்பாக்கம் வழியாக மக்களை சந்திக்க புதுச்சேரிக்கு சென்றார். 10 மணி அளவில் சரியாக கூட்டம் உப்பளம் மைதானத்தில் தயாராக இருந்த நிலையில் உரையை ஆற்றியிருந்தார். தவெக தலைவர் விஜய் தன்னுடைய உரையை ஆரம்பிக்கும் பொழுது தமிழக முதலமைச்சரை போன்று அல்லாமல் புதுச்சேரி முதலமைச்சர் மிக நேர்த்தியாகவும் நேர்மையாகவும் நடந்து கொண்டார் என்றும் தனக்கான அனுமதியை சரியான முறையில் வழங்கியிருந்தார் என்றும் கூறியதோடு அவருக்கு நன்றியையும் தெரிவித்திருந்தார். அதன் பின் எம்ஜிஆர் புதுச்சேரியை எவ்வாறு பார்த்தார், தனக்கு இந்த புதுச்சேரி எவ்வளவு முக்கியம் என்றும் கடந்த 30 வருடங்களாக சினிமா துறையில் தன்னை ஏந்தி நின்ற மக்களில் புதுச்சேரி மக்களும் இருக்கிறார்கள் என்றும் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க. புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான்.
அது என்னுடைய கடமையும் கூட. அதனாலதான் இங்க நீங்க ஃபேஸ் பண்ற பிரச்சனைகளை பத்தி இன்னைக்கு நான் பேசுறதுக்காக வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற மக்கள் தமிழ்நாடு மாதிரியே புதுச்சேரி மக்களும் என்னை கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா என்ன தாங்கி புடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தினால் நடத்தப்பட்டு வரும் முதல் தர கழகங்களுக்கு இடையிலான மேஜர் லீக் கிரிக்கெட் 2025-2026 ஆரம்ப போட்டியில் தமிழ் யூனியன் வீரர்களான சண்முகநாதன் சாருஜன் துடுப்படுத்தாட்டத்திலும் விஜயகாந்த் விஜாஸ்காந்த் பந்து வீச்சிலும் திறமையை வெளிப்படுத்தி அசத்தியுள்ளனர். Tamil Union and Athletic Club அணிக்காக இந்த வருடத்திலிருந்து விளையாட ஒப்பந்தமாகியுள்ள 19 வயதுடைய சண்முகநாதன் சாருஜன் அக்கழகத்துக்கான தனது முதலாவது போட்டியிலேயே முதல் தர கிரிக்கெட்டுக்கான சதத்தை குவித்து பலத்த பாராட்டை பெற்றுள்ளார். சண்முகநாதன் சாரூஜன் தனது முன்னாள் கழகமான பதுரெலியா விளையாட்டுக் கழகத்திற்கு எதிராக இந்த கன்னிச் சதத்தை குவித்ததே தற்பொழுது விசேடமாக கருதப்படுகிறது. குட்டி சங்கா என வர்ணிக்கப்படும் சண்முகநாதன் சாருஜன் இப்பொழுது அந்த பெயரை மெய்ப்பிக்கும் வகையில் துடுப்படுத்தாட்டத்தில் பிரகாசித்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.